வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்திற்கு தண்ணீர் திறப்பதை கண்டித்து கர்நாடகாவில் முழு அடைப்பு போராட்டம். கர்நாடகாவின் பல பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிப்பு. காவிரி விவகாரத்தில் கர்நாடக அரசின் போக்கு எந்த விதத்திலும் நியாயமில்லை. உச்ச நீதிமன்ற உத்தரவை கர்நாடகா மதிப்பதில்லை என அமைச்சர் துரைமுருகன் பேட்டி. வாச்சாத்தி மலை கிராம மக்கள் மீதான வன்முறை மற்றும் பாலியல் வன்கொடுமை வழக்கு ஓராண்டு முதல் பத்தாண்டுகள் தண்டனையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வங்கியில் மாற்றுவதற்கான கால அவகாசம் நாளையுடன் நிறைவு. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் வாங்க ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் மறுப்பு தெரிவித்து அறிவிப்பு. மணிப்பூரில் மீண்டும் வன்முறை. அம்மாநில முதல்வரின் வீட்டை முற்றுகையிட சிலர் முயன்றதால் பெரும் பரபரப்பு. விரிவான செய்திகள். தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறப்பதை எதிர்த்து கர்நாடகாவில் இன்று முழு அடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காவிரி மேலாண்மை ஆணையத்தின் உத்தரவின்படி தமிழ்நாட்டிற்கு பதினைந்து நாட்களுக்கு காவிரியில் இருந்து ஐந்தாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் ஆணையிட்டது. இதை எதிர்த்து கர்நாடக விவசாயிகள் மற்றும் கன்னட அமைப்பினர் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறது. இதன் காரணமாக பெங்களூரில் முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் காவிரி மேலாண்மை ஆணைய தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறப்பதை எதிர்த்து கன்னட அமைப்புகள் கர்நாடகாவில் இன்று முழு அடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை முழு அடைப்பு போராட்டம் நடைபெற உள்ள நிலையில் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இருந்து கர்நாடக மாநிலம் எல்லை வரை மட்டுமே tamilnadu பதிவெண் வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே பெங்களூரு சர்வதேச விமான நிலையத்திலும் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கு இன்று ஒரே நாளில் மட்டுமே நாற்பத்தி நான்கு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. தமிழர்கள் அதிகம் வசிக்கும் கோலாரிலும் கன்னட அமைப்புகள் முழு அடைப்பு போராட்டம் நடத்தி வருகின்றன. பெங்களூரு மாநகரில் பெரும்பாலான இடங்களில் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளதால் கர்நாடகாவின் பல பகுதிகளில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இரு மாநிலங்களும் நட்புறவுடன் நடந்து கொள்வது அவசியம் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் துரைமுருகன், கர்நாடகாவில் இருந்து பனிரெண்டாயிரத்து ஐநூறு கன அடி நீர் திறக்க காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டத்தில் வலியுறுத்ததாக தெரிவித்தார். ஆற்றின் கடைமடை பகுதிக்கே முன்னுரிமை தர வேண்டும் என்ற விதியை கர்நாடகா பின்பற்ற மறுப்பதாக தெரிவித்த அவர், காவிரி நீர் திறப்பு தொடர்பான உத்தரவுகள் எதையும் கர்நாடகா பின்பற்றவில்லை என்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை கூட கர்நாடகா மதிப்பதில்லை எனவும் சாடினார். கர்நாடகா மாநில அணைகளில் போதுமான அளவுக்கு தண்ணீர் இருந்தும் அதை திறக்க மறுப்பதாக குறிப்பிட்ட அமைச்சர், ஒரு மாநிலம் இன்னொரு மாநிலத்துடன் நட்புறவுடன் நடந்து கொள்வது அவசியம் என்றும் அனைவரும் இந்தியர்கள் என்ற எண்ணம் இருக்க வேண்டும் என்று கூறினார்.
இரண்டாயிரம் நோட்டுகளை பொதுமக்கள் மாற்றுவதற்கான கால அவகாசம் நாளையுடன் முடிவடைகிறது. நாடு முழுவதும் புழக்கத்தில் உள்ள இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் நாளை வரை மட்டுமே செல்லும் என்று ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தெரிவித்துள்ளது. நாளை மறுநாள் முதல் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வங்கிகளில் மட்டுமே செலுத்த முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று முதல் பெட்ரோல் பங்குகளில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் பெறப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரம் ரூபாய் தாள்களை வைத்திருப்பவர்கள் வங்கிகளில் அவற்றை செலுத்தி மாற்றிக்கொள்ளும்படி ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இந்த காலக்கெடு நாளையுடன் முடிவடையும் நிலையில் அரையாண்டு விடுமுறையும் வருவதால் இன்று ஒரு நாள் மட்டுமே வங்கியில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை செலுத்த முடியும். அத்துடன் ஆம்னி பேருந்துகளிலும் டொமேட்டோ, ஸ்விக்கி உள்ளிட்ட ஆன்லைன் உணவு டெலிவரி செய்யும் நிறுவன பணியாளர்களும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வாங்குவதை தவிர்த்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வாச்சாத்தி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகளின் மேல்முறையீடு மனுக்களை தள்ளுபடி செய்த சென்னை உயர்நீதிமன்றம் குற்றவாளிகளின் தண்டனையை உறுதி செய்துள்ளது. தருமபுரி மாவட்டம் வாச்சாத்தி மலை கிராமத்தில் சந்தன மரங்கள் பதுக்கி வைக்கப்பட்டதாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் இருபதாம் தேதி அதிகாரிகளால் சோதனை நடத்தப்பட்டது. இதையடுத்து வாச்சாத்தி மலை கிராம மக்கள் மீதான வன்முறை மற்றும் பாலியல் வன்கொடுமை வழக்கில் இருநூற்றி பதினைந்து பேர் குற்றவாளிகள் என தருமபுரி மாவட்ட நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்தது. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் இறந்துவிட்டால் அவர்கள் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் குற்றம் புரிந்தவர்களிடம் ஐந்து லட்சம் வசூலிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர். அப்போதைய எஸ்பி, மாவட்ட ஆட்சியர், வனத்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட அல்லது அவர்களது குடும்பத்துக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்று நீதிபதி தெரிவித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட இருநூற்று அறுபத்தி ஒன்பது பேரில் உயிருடன் இருந்த இருநூற்று பதினைந்து பேர் குற்றவாளிகள் என கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தருமபுரி மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அதில் பனிரெண்டு பேருக்கு பத்தாண்டு சிறை, ஐந்து பேருக்கு ஏழு ஆண்டு சிறை, மற்றவர்களுக்கு ஒன்று முதல் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் தீர்ப்பை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மணிப்பூரில் மீண்டும் வன்முறை ஏற்பட்டுள்ள நிலையில் அம்மாநில முதல்வரின் வீட்டை முற்றுகையிட சிலர் முயன்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மணிப்பூரில் மைத்தேயி சமூகத்தினருக்கும் குகி பழங்குடியினருக்கும் இடஒதுக்கீடு தொடர்பாக கடந்த மே மாதத்தில் இருந்து மோதல் நீடித்து வருகிறது. இது தொடர்பான வன்முறைகளில் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த நான்கு மாதங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இணைய சேவை கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் வழங்கப்பட்டது. அப்பொழுது ஜூலை மாதத்தில் காணாமல் போன மைத்தேயி சமூகத்தை சேர்ந்த மாணவனும் மாணவியும் கடத்தி கொலை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மாணவன் மாணவி கொலை செய்யப்பட்டதற்கு நீதி கேட்டும் சக மாணவர்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். தடை உத்தரவுகளை மீறி நேற்று மாலை இம்பாலில் உள்ள முதல்வர் பிரேன் சிங்கின் மூதாதையர் இல்லத்தை போராட்டக்காரர்கள் முற்றுகையிட முயன்றனர். பல்வேறு திசைகளிலிருந்தும் அந்த இடத்தில் கூட்டம் கூட முயன்றதால் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி போராட்டக்காரர்களை காவல்துறையினர் கலைத்தனர். இதனிடையே தௌபால் மாவட்டத்தில் மாணவர்கள் போராட்டம் நீடித்து வரும் நிலையில் அங்குள்ள பாஜக மண்டல அலுவலகத்திற்கு வன்முறை கும்பல் தீ வைத்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கலைமாமணி விருதாளர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிதி உதவி வழங்கினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான சுற்றுலா, பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை மானிய கோரிக்கையில் கலைமாமணி விருது பெற்றவர்களில் பொருளாதாரத்தில் நலிந்து இன்னலில் வாழும் கலைஞர்கள் பயன்பெறும் வகையில் ஆண்டுதோறும் tamilnadu இயல் இசை நாடக மன்றத்தின் வாயிலாக தற்போது வழங்கப்படும் உதவித்தொகை ஐம்பதாயிரத்தில் இருந்து ஒரு லட்சமாக உயர்த்தி பத்து கலைஞர்களுக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான தெரிவு செய்யப்பட்ட ஆயிரம் நலிந்த நிலையில் வாழும் மூத்த கலைஞர்களுக்கு மாதந்தோறும் மூன்றாயிரம் வீதம் நிதி உதவி வழங்கும் வகையில் நான்கு நலிவுற்ற மூத்த கலைஞர்களுக்கு மாதாந்திர நிதி உதவிக்கான காசோலைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். திமுக மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் தொகுதி பார்வையாளர்கள் கலந்தாலோசனை கூட்டம் அக்டோபர் ஒன்றாம் தேதி நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், முதல்வரும் கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் தலைமை கழகத்தால் நியமிக்கப்பட்ட தொகுதி பார்வையாளர்கள் கலந்தாலோசனை கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை காலை காணொலி காட்சி வாயிலாக நடைபெறும் என அறிவித்துள்ளார். இக்கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர்கள், தொகுதி பார்வையாளர்கள் மற்றும் அமைச்சர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்துள்ளார். மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவுக்கு குடியரசு துணைத் தலைவரும் மாநிலங்களவை தலைவருமான ஜெகதீப் தன்கர் ஒப்புதல் அளித்துள்ளார். மக்களவை மற்றும் சட்டப்பேரவைகளில் மகளிருக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு அளிக்கும் மசோதா நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அண்மையில் நிறைவேறியது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ள உதவும் இந்த மசோதாவுக்கு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கையொப்பமிட்டு ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த ஒப்புதல் மசோதா பிரதியை ஜெகதீப் தன்கரிடம் இருந்து ஒன்றிய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் பெற்றுக்கொண்டார். இதையடுத்து குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெறுவதற்காக அனுப்பி வைக்கப்பட உள்ளது. அவரது ஒப்புதல் பெற்றவுடன் இந்த மசோதா சட்டமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. கலைஞர்களை தொந்தரவு செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பெங்களூரு செய்தியாளர் சந்திப்பில் சித்தார்த்துக்கு எதிராக முழக்கம் எழுப்பியதை கண்டித்து நடிகர் பிரகாஷ்ராஜ் ஆதரவு தெரிவித்துள்ளார். நடிகர் சித்தார்த் நடிப்பில் உருவாகியுள்ள சித்தார்த் திரைப்படம் தமிழ், மலையாளம் மற்றும் கன்னடா உள்ளிட்ட மொழிகளில் வெளியானது. இந்த படத்தின் செய்தியாளர் சந்திப்பில் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் நடைபெற்ற போது கர்நாடகா மாநில காவிரி போராட்ட குழுவினர் திடீரென அரங்குக்குள் நுழைந்த கன்னட அமைப்பினர் தகராறில் ஈடுபட்டு சித்தார்த் முன்பு சூழ்ந்து கொண்டு முழக்கம் எழுப்பினர். அப்போது காவிரி நீர் பிரச்சனை தொடர்பாக பந்த் நடந்து கொண்டிருக்கும் நிலையில் இதெல்லாம் தேவையா, உடனே பத்திரிகையாளர் சந்திப்பை நிறுத்துங்கள் என்று எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து நன்றி தெரிவித்துக் கொண்டு நடிகர் சித்தார்த் மேடையிலிருந்து இறங்கி சென்றார். நடிகர் சித்தார்த் நிகழ்ச்சியில் கன்னட அமைப்பினர் முழக்கங்கள் எழுப்பிய நிலையில் அவருக்கு ஆதரவாக நடிகர் பிரகாஷ்ராஜ் குரல் எழுப்பியுள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரகாஷ்ராஜ், பல சதாப்தங்களாக காவிரி பிரச்சனையை தீர்க்க தவறிய அரசியல் கட்சிகளையும் அதன் தலைவர்களையும் கேள்வி கேட்பதற்கு பதிலாக மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்காத நாடாளுமன்ற உறுப்பினர்களை கேள்வி கேட்பதற்கு பதிலாக சாமானிய மக்களையும் திரை கலைஞர்களையும் இப்படி தொந்தரவு செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார்.
மார்க் ஆண்டனி படத்தை இந்தியில் வெளியிடுவதற்காக மும்பையில் உள்ள சென்சார் போர்டு அலுவலக அதிகாரிகள் ரூபாய் ஆறு புள்ளி ஐந்து லட்சத்தை லஞ்சமாக பெற்றதாக நடிகர் விஷால் குற்றம் சாட்டியுள்ளார். நடிகர் விஷால், எஸ் ஜே சூர்யா உள்ளிட்டோர் நடிப்பில் ஆதி ரவிச்சந்திரன் இயக்கத்தில் கடந்த பதினைந்தாம் தேதி மார்க் ஆண்டனி திரைப்படம் வெளியானது. தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இந்தி ஆகிய ஐந்து மொழிகளில் இப்படம் வெளியான நிலையில் மார்க் ஆண்டனி படத்தின் இந்தி பதிப்பிற்கு சி பி எஃப் சி சான்றிதழ் பெற ரூபாய் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் கொடுத்ததாகவும் அதற்கான ஆதாரம் என்னிடம் உள்ளதாகவும் நடிகர் விஷால் மும்பையில் மத்திய திரைப்பட தணிக்கை குழு மீது குற்றம் சாட்டியுள்ளார். கடைசி நேரத்தில் வேறு வழியில்லை என்பதால் இரண்டு தவணையாக ஆறு புள்ளி ஐந்து லட்சத்தை கொடுத்தோம் என்றும் அதற்கு பிறகுதான் மார்க் ஆண்டனி இந்தி வெளியானது என வீடியோ வெளியிட்டுள்ளார். இந்த விவகாரத்தை மகாராஷ்டிராவின் முதலமைச்சர் மற்றும் பிரதமர் மோடி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நடிகர் விஷால் வேண்டுகோள் விடுத்துள்ளார். புதுக்கோட்டையில் வயிற்றுவலி சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நோயாளியின் வயிற்றுக்குள் செவனப் குளிர்பானத்தின் கண்ணாடி பாட்டில் இருந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்த நாற்பத்தி ஐந்து வயது உடைய நோயாளி ஒருவர் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக கடுமையான வயிற்றுவலி என கூறி புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை ஸ்கேன் செய்து பார்த்தபோது அவரது வயிற்றில் இருபத்தி ஓரு சென்டிமீட்டர் உயரமும் பதினேழு சென்டிமீட்டர் அகலம் உள்ள கண்ணாடி பாட்டில் உள்ளே இருந்தது கண்டு மருத்துவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி பொறுப்பு முதல்வர் மருத்துவர் ராஜ்மோகன் தலைமையில் மருத்துவ குழு அமைக்கப்பட்டது. மருத்துவ குழுவின் தீவிர கண்காணிப்பில் இருந்த அவருக்கு மறுநாளே அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட பொழுது அவரது வயிற்றுக்குள் செவன் அப் குளிர்பான கண்ணாடி பாட்டில் ஒன்று உள்ளே இருந்தது. அதனை வெளியே அகற்றியதாகவும் இது கண்டிப்பாக வாய் வழியாக உள்ளே சென்றிருக்க வாய்ப்பில்லை எனவும் அவரது மலக்குடல் கிழிந்துள்ளதால் ஆசனவாய் வழியாகத்தான் உள்ளே சென்றிருக்க முடியும் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். தற்போது சிகிச்சையில் இருக்கும் அவரது மலக்குடல் வழியாக செவனப் பாட்டில்களை உள்ளே திணித்தவர்கள் யார் என்பதை கண்டறிய காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். இச்சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் புரட்டாசி சுக்கலபட்ச சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. வேலூர் கோட்டையிலுள்ள ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் புரட்டாசி சுக்கலபட்ச சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு யாகம் நடத்தி ஸ்ரீ நடராஜருக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசன திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மலர் மாலைகளால் சிறப்பு அலங்காரங்களை செய்து மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் கலவை சச்சிதானந்த சுவாமிகள், ஆலய செயலாளர் சுரேஷ் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனையடுத்து பௌர்ணமியை முன்னிட்டு அகிலாண்டீஸ்வரி அம்மனை தங்க ரதத்தில் வைத்து தங்க தேரினை திரளானோர் வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையம் மற்றும் குப்பை கிடங்குகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மாவட்ட கண்காணிப்பாளர் ஆய்வு மேற்கொண்டார்.
மயிலாடுதுறையில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஆணையருமான அமுதவல்லி இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மயிலாடுதுறை நகராட்சி இரண்டாவது வார்டில் உள்ள குளத்தில் ஆய்வு செய்து தூய்மை பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள தூய்மை பணியாளர்கள் விவரங்களை கேட்டறிந்தார். தொடர்ந்து ஆனந்த தாண்டவபுரம் சாலை பகுதியில் இயங்கி வரும் திடக்கழிவு மேலாண்மை திட்ட நுண்ணுயிர் உர கிடங்கினை அவர் ஆய்வு செய்தார். ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மற்றும் துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் tamilnadu மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கழகத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாநில தலைவர் தங்கமணி தலைமை தாங்கினார். கூட்டத்தில் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்றும், பள்ளிகளில் மாணவர்களை நெறிப்படுத்துவதற்காக ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் நடைமுறைப்படுத்தும் போது ஏற்படும் பிரச்சனையில் ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்றும், தலைமை ஆசிரியர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கும் வகையில் ஆசிரியர் பணி பாதுகாப்பு சட்டத்தை tamilnadu அரசு கொண்டு வர வேண்டும் என்றும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
ஊதிய உயர்வு என்பது மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு முற்றிலும் மறுக்கப்பட்டு பணி ஓய்வு பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இருக்கின்றன. உயர்நிலைப் பள்ளியில் பணியில் சேர்கின்ற தலைமை ஆசிரியர்களையும் மேல்நிலைப் பள்ளியில் பணியில் சேர்கின்ற தலைமை ஆசிரியர்களையும் ஒரு சமநிலையில் வைத்து பதவி உயர்வு வழங்கும் பொழுது எங்களுக்கு அது பணி மாறுதலாகவும் அவர்களுக்கு பதவி உயர்வாகவும் இருக்கின்றன. இந்த கோரிக்கைகளை முன்னெடுத்து மூன்று கட்ட போராட்டங்கள் நாங்கள் அறிவித்து கருப்பு பட்டை அணிந்து போராட்டமானது மாநில அளவிலே நடைபெற்று நடைபெற்றது. அடுத்த கட்ட போராட்டம் வருகின்ற ஒன்பதாம் தேதி அனைத்து மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக திட்டமிட்டுள்ளோம். அதற்கு அடுத்த கட்டமாக மாண்புமிகு தமிழக முதல்வர்களுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே சென்னையிலே அவர்களுடைய இல்லத்திற்கே சென்று கோரிக்கை மனு அளிப்பதற்கான போராட்டத்தினை நாங்கள் அறிவித்திருக்கின்றோம்.
மயிலாடுதுறை அருகே திருமணஞ்சேரியில் வயல்வெளிக்கு சென்ற ஆறு பேரை கதண்டுகள் கொட்டியதால் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருமணஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த சாரதா, சோமசுந்தரம், அஞ்சம்மாள், சரிதா, பிரசாத், சசிகுமார் ஆகிய ஆறு பேரும் கீழ் அக்ரகாரம் வழியாக வயல்வெளிக்கு சென்றுள்ளனர். அப்பொழுது அங்கு தென்னை மரத்தில் கூடு கட்டியிருந்த கதண்டு பூச்சிகள் அவர்களை தாக்கியதில் ஆறு பேரும் படுகாயமடைந்தனர். உடனே அருகில் இருந்தவர்களை அவர்களை மீட்டு குத்தாலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவர்கள் அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். இதில் சாரதா, அஞ்சம்மாள் ஆகியோருக்கு உடல்நிலை மோசமானதால் அவர்களை மேல் சிகிச்சைக்காக மயிலாடுதுறை அரசு பெரியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுபோன்று பாண்டூர், திருமங்கலம், திருமணஞ்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள தென்னை மரம் மற்றும் பனை மரத்தில் கதண்டு கூடுகள் அதிகமாக இருப்பதால் அப்பகுதியில் செல்லக்கூடிய மக்கள் அச்சத்துடன் சென்று வருகின்றனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இப்பகுதியில் உள்ள கதண்டு கூடுகளை அழிக்க வேண்டும் என விவசாயிகளும் பொதுமக்களும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
வேலூர் மாவட்டத்தில் கீரிப்பிள்ளை மற்றும் கள்ளி காகத்தை வேட்டையாடிய நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த பல்லாலக்குப்பம் காப்புக்காட்டில் நரிக்குறவர் ஒருவர் வனவிலங்குகளை வேட்டையாடுவதாக பேரணாம்பட்டு காவல்துறையினருக்கு வந்த ரகசிய தகவலின் பெயரில் விரைந்து சென்ற வனத்துறையினர் இருசக்கர வாகனத்தில் வந்த நரிக்குறவரை நிறுத்தி சோதனை செய்ததில் மூன்று கீரிப்பிள்ளை மற்றும் ஒரு கள்ளி காகத்தை வேட்டையாடி விற்பனைக்காக வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்த சின்ன தம்பியை கைது செய்து அவரிடமிருந்த மூன்று கீரிப்பிள்ளை, ஒரு கள்ளி காகம் மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூரில் நூறு கர்ப்பிணிகளுக்கு சமுதாய சமத்துவ வளைகாப்பு நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித்துறையின் சார்பில் சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தார். இவ்விழாவில் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், மேயர் சுஜாதா, துணை மேயர் சுனில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மகளிர்களுக்கு வளைகாப்பு செய்து நலங்கு வைத்து சீர்வரிசை பொருட்களான பேரிச்சம்பழம், புடவைகள் மற்றும் வளையல், குங்குமம், மஞ்சள் ஆகியவை வழங்கி வாழ்த்தினார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே தேர்வில் குறைந்த மதிப்பெண் எடுத்ததால் பத்தாம் வகுப்பு மாணவி கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆவுடையார் கோயில் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஆதித்தன்பட்டி கிராமத்தை சேர்ந்த முருகேசன் சுதா தம்பதியினரின் மகள் அனுஸ்ரீ. இவர் பிள்ளைவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்தார். அனுஸ்ரீ வீட்டினுள் தனியாக இருந்த நிலையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். வீட்டின் வெளியே இருந்த அவரது தாத்தா கருப்பையா வீட்டு உள்ளே சென்று பார்த்தபோது அனுஸ்ரீ தூக்கில் தொங்கியதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே தகவல் அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மாணவியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்ட போது வீட்டினுள் அனுஸ்ரீ எழுதிய கடிதம் ஒன்று இருந்துள்ளது. அந்த கடிதத்தில் தான் காலாண்டு தேர்வில் கணக்கு பாடத்தில் குறைவான மதிப்பெண் எடுத்துள்ளதாகவும், இதனால் தனது தாய் மற்றும் அண்ணன் திட்டுவார்கள் எனவும், நான் என் தந்தை சென்ற இடத்திற்கே சென்று விடுகிறேன் என கடிதம் எழுதி வைத்துள்ளார். காவல்துறையினர் கடிதத்தை கைப்பற்றி தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து நாற்பத்தி மூன்றாயிரத்து நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு இருபது ரூபாய் குறைந்து ஐயாயிரத்து முன்னூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்து எழுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளி எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தைவானில் முதல் முறையாக நர்வால் என்ற நீர்மூழ்கி போர்க்கப்பல் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது. அடி உயரம் கொண்டது. இதில் மூன்றாயிரம் டன் எடை வரையிலான பொருட்களை சுமந்து செல்லலாம். ஒரு சில சோதனைகளுக்கு பின்னர் இந்த கப்பல் அடுத்த ஆண்டு நாட்டின் கடற்படையில் சேர்க்கப்படும் என தைவான் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்திற்கு தண்ணீர் திறப்பதை கண்டித்து கர்நாடகாவில் முழு அடைப்பு போராட்டம். கர்நாடகாவின் பல பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிப்பு. காவிரி விவகாரத்தில் கர்நாடக அரசின் போக்கு எந்த விதத்திலும் நியாயமில்லை. உச்ச நீதிமன்ற உத்தரவை கர்நாடகா மதிப்பதில்லை என அமைச்சர் துரைமுருகன் பேட்டி. வாச்சாத்தி மலை கிராம மக்கள் மீதான வன்முறை மற்றும் பாலியல் வன்கொடுமை வழக்கு ஓராண்டு முதல் பத்தாண்டுகள் தண்டனையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வங்கியில் மாற்றுவதற்கான கால அவகாசம் நாளையுடன் நிறைவு. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் வாங்க ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் மறுப்பு தெரிவித்து அறிவிப்பு. மணிப்பூரில் மீண்டும் வன்முறை. அம்மாநில முதல்வரின் வீட்டை முற்றுகையிட சிலர் முயன்றதால் பெரும் பரபரப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.